வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நாம் தமிழர் உறுப்பினர்கள் முக்கிய பிரமுகர்கள் வீட்டில் வந்து NIA சோதனை நடந்துச்சு.
ம் ம்.
அது ஒரு பெரிய பரபரப்பாகி அது இவங்க தான் வந்து தீவிரவாத அமைப்புக்கு முன்னாடி நிற்கிறாங்க அப்படி இப்படின்லாம் என்னென்னமோ பண்ணாங்க.
ம் ம்.
ஆனால் இப்போ விசாரணைக்கு நேற்றோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று வரைக்கும் எல்லாரும் பண்ணி போயிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
5ஆம் தேதி 6ஆம் தேதியோட நேற்று முடிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை தான் ஒரு விசாரணையாக நடந்திருக்குது. ஆனால் ஏன் இதை வந்து இவ்வளோ பெருசாக ஊதப்பட்டது?
ம் ம். அதாவது இதுதான் திட்டமிடப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முதல்ல NIA விசாரணை பார்த்தீங்கன்னா, தீவிரவாத அமைப்பு, அதாவது விடுதலை புலிகள் கூட வந்து, விடுதலை புலி வந்து இந்தியாவில் மட்டும்தான் தடை செய்யப்பட்டிருக்கு. அதாவது நம்ம வந்து இலங்கை கூட வந்து ஆதரவாக இருக்கிறதுனால இலங்கையுடைய கொள்கை முடிவை தன்னுடைய வெளிநாட்டின் கொள்கை முடிவாக இந்தியா அறிவிச்சிருக்கு. இந்தியா தவிர பல ஐரோப்பிய நாடுகளில் வந்து தடை செய்யப்படாத ஒரு அமைப்பு தான். ஏன்னா அவங்க நிறைய சமூக சேவைகள் செய்கிறாங்க, மக்களுக்கானவர்கள். அதெல்லாம் அவங்க வந்து அவங்க நீதிமன்றத்தில் அவங்க வந்து அதை முன்மொழிந்து அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டு தடைகள் நீக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியா மட்டும் பிடிவாதமாக வச்சிருக்கு. அதுவும் ஏன்னு தெரியும் உங்களுக்கு, இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கு அப்படின்வாங்க. ஆனால் அது இப்போ கூட சமீபத்தில் குருமூர்த்தி சொல்லியிருந்தாரு, சந்திராசாமியை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம் ராஜீவ்காந்தி அப்புறப்படுத்துறதுக்குன்னு. அதனால் எல்லாத்துக்கும் தெரியும் அதில் யார் சம்மந்தப்பட்ட சந்திராசாமி, நரசிம்மராவ், ஸோ அந்த சுப்பிரமணிய சாமி, முக்கியமாக சுப்பிரமணிய சாமி தான் சூத்திரதாரி.
சுப்பிரமணிய சுவாமி.
இவங்க தான். இது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், ஒரு சின்ன குழந்தை கூட கேட்டாலே தெரியும். ஆனால் இதில் வேண்டும் என்று தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை சம்மந்தப்படுத்தி எதுக்குன்னா அந்த அமைப்பை எப்படியாவது தடை பண்ணணும், இந்தியாவுக்குள்ளே அவங்க இருக்கக்கூடாது, குறிப்பாக தமிழர்கள் கூட அவங்க இணக்கமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு பொய்யான போலியான ஒரு இதெல்லாம் ஜோடித்து அது மீண்டும் மீண்டும் 5 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து தடை செய்வதற்காகவும் இந்த NIA சோதனை நடத்தப்பட்டது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஓ, இப்போ வந்து ஒரு ரெனியூவல் மாதிரி
ரினிவல், புரியுதுங்களா? அதே மாதிரி
அது பண்றதுக்கு ஒரு துருப்பு மாதிரி இதை பயன்படுத்துறாங்க.
ஆமாம், இது ஒரு சந்தேகமாக நமக்கு இதெல்லாமே நம்மளுடைய சந்தேகங்களும் நம்ம வந்து பொதுவெளியில் வைக்கிறோம். மக்களே இதை பார்க்குறவங்க மக்களே புரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற காரணம் வந்து, அதாவது விடுதலை புலிகள் அமைப்பு வந்து நவீன ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தினவங்க, நவீன ரக ஆயுதங்கள்லாம் பயன்படுத்தி மௌனிச்சிட்டாங்க. அவங்க உலகத்தில் எங்கேயுமே அவங்க வந்து ஆயுத போராட்டத்தை கையெடுக்கல, அரசியல் போராட்டத்தை தான் கையெடுத்திருக்காங்க. மக்களோட நற்பணியில் அவங்க வந்து பங்கு கொடுத்துட்ருக்காங்க, சேவையில் இருக்காங்க. ஆனால் அவங்க 2009 இந்தியா போன்ற வளர்ந்து வரும் வல்லரசு நாடான இந்தியா போன்ற நாடே கையாலாகாத அதாவது அவங்களே பயன்படுத்த முடியாத ஆயுதங்கள்லாம் பயன்படுத்தினவங்க. இதுவும் உலகத்தில் உள்ள ஊடகவியலாளர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இவங்க சேலம் ஓமலூரில் பிடிச்சது ஒரு துருப்பிடிச்ச துப்பாக்கி அப்படின்னு வச்சு இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, இதெல்லாம் பேய் கதை. இது பேர் என்ன சொல்லுவாங்க, பேய் கதைன்னுவாங்க. இதை வந்து இந்த ஊடகங்கள் குறிப்பாக வந்து பாசிச பாஜக, மதவாத சக்தியான பாசிச பாஜகவுக்கு அவங்களுக்கு வந்து வக்காலத்து வாங்கி கொண்டு நடந்துகிட்டு இருக்கிற தினமலர் என்கின்ற, அது எப்படி சொல்லலாம், தினமலம்னா என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க வந்து
அதான் இப்போ இந்த NIA சோதனை விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடி சோதனை வந்துட்டு போனாங்க.
ம் ம் ம்
வந்துட்டு போன அடுத்த நாள் தினகரன்லையும் தினமலர்லையும் மிகப்பெரிய ஒரு பெரிய தலைப்புச் செய்தியே வந்து நாம் தமிழர் கட்சி இல்லை, அது அவங்க போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா கைது, நாம் தமிழர்கள் கைது, பணம் கையாடல், அதாவது பணம் வந்து வெளிநாட்டில இருந்து நிறைய பணம் வந்து தவறான முறையில் அரசாங்கத்துக்கு தெரியாம நிறைய கோடிக்கணக்கான பணம், அப்புறமா வந்து எல்டிடியை மீட்டுருவாக்கம் பண்றதுக்கான இது, இப்படியெல்லாம் மிகப்பெரிய லெவலில் ஒரு தலைப்பு செய்தியை போட்டு அவ்வளோ பெரிய இதை எப்படி எழுதுனாங்க.
பேய் கதை. அது பேய் கதை, பொய் கதை. ம் தூக்கு, வெளிநாட்டிலேருந்து வந்து. ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ சரி சரி. ஆ ஆ ம் ம் அதுதான் அதுதான்.
இதுக்கு அப்ப இது சம்பந்தமா நாம் தமிழரை சேர்ந்த நிறைய உறவுகள் வந்து தினமலரையும் தினகரனையும் தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கேட்கும் போது அது போலீசார் கொடுத்த தகவல்னு சொல்றாங்க.
ம்
எப்படி இந்த தைரியம்?
எந்த போலீசார் விசாரணை செஞ்சது? NIA போலீசார். எந்த கோடம்பாக்கம் போலீஸா, அசோக் நகர் போலீஸா? போலீஸுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை. காவல்துறைக்கு, தமிழக காவல்துறைக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இப்போ வந்து
எப்படி அப்படி ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு பதில சொல்றாங்க?
அதுதாங்க தினமலர்ன்ற ஒரு பத்திரிக்கை நமக்கு 1008 விமர்சனம் இருந்தாலும் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க திமுக ஆட்சியில், இப்போ நடைமுறையில் இருக்கு. அதை வந்து செப்டிக் டேங்க் நிரம்பி வழிகிறது, கக்கூஸ் நிரம்பி வழிகிறது கொச்சையான மொழியில விமர்சனம் செஞ்ச ஒரு தேர்ட் கிரேடு ஒரு ஊடகம் தான், ஒரு இதழியல் தான், ஒரு பத்திரிகை தான் வந்து தினமலர் என்கிற தினமலம். தினகரன் எடுத்துக்கோங்க. தினகரன் யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து கலாநிதி மாறன், தயாநிதி மாறனோட குடும்ப ப்ராப்பர்ட்டி அது, புரியுதுங்களா? ஒரு காலத்தில் அது வேற பத்திரிக்கை, ஆனால் இப்போதைக்கு அவங்களுடைய சொந்த நிறுவனம். அதில் வந்து திமுக அவங்க எழுதுறாங்க. இதுதான் முத்துராமலிங்க தேவர் அன்னைக்கே சொன்னார் பாருங்க, ஆரியமும் திராவிடமும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒரு நாள் கை கோர்த்து சங்கமிப்பார்கள். இது 2000 நடந்துச்சுங்களா? வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சுட்டு கருணாநிதி ஆரியமும் திராவிடமும் ஒன்றும் நிரூபிச்சாருங்களா? இப்ப இந்த செய்தியை வச்சே பாருங்க, ஆரியமான தினமலர் எழுதுது, திராவிடமான தினகரனும் எழுதுது. இவங்க ரெண்டு பேரும் பேய் கதை எழுதி ஒரே ஸ்கிரிப்ட்.
இல்ல
நீங்க ஒரே ஸ்கிரிப்ட், ஒரே ஃபாண்ட் சைஸு, எல்லாம் பேக்ட்ராப் எல்லாமே ஒன்று தான். அது கீழே தினகரன் இருக்கு, இங்கே கீழே வந்து தினமலர். அப்போ இவங்க முதலாளி யாருன்னு தெரியுதா? இவங்க முதலாளி இந்திய உளவு பிரிவு. இந்திய உளவு பிரிவு இவங்களுக்கு கொடுக்குது. காரணம் என்னன்னா, ஆயுதம் துருப்பிடிச்ச துப்பாக்கி இதெல்லாம் கிடையாதுங்க. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் வந்து மத்திய, அதாவது ஒன்றிய அரசாங்கத்துக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய திட்டங்கள், குறிப்பாக பரந்தூர் விமான நிலையம். இதுக்கு அண்ணன் என்ன சொல்றாரு? பரந்தூர் விமானம் நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது.
அது நடக்காது.
அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கோபம் வருமா வராதா? இயல்பா வரும். என்னடா நம்ம ஒரு திட்டம் கொண்டு வந்தா அங்கே இவர் போய் மக்களுக்கு ஆதரவாக கொடு. இப்போ வரைக்கும் அந்த ஊரை சுற்றி சீல் வச்சிருக்கிறாங்க, உள்ள யாருமே நுழைய முடியாது. அதையும் மீறி அண்ணன் அப்பப்போ போயிட்டு அவங்களுக்கு ஆதரவாக பேசிட்டு வர்றாரு. காஞ்சிபுரத்தில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பெரிய அளவில் பண்ணோம். இதை பார்க்குறாங்க. 8 வழிச்சாலை இது ஒன்றிய அரசு கொண்டு வருது. இங்கே இருக்க திமுக, ஆளும் திமுக வந்து கேட்டால் பாசிச எதிர்ப்புவாங்க. ஆனால் பாசிச பாஜக கொண்டு வர எல்லா திட்டத்தையும் எசமா சொல்லுங்க எசமா அப்படின்னு கை கட்டி வேலை செய்கிற ஒரு கூலிப்படை தான் இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்க திமுக கட்சி.
அன்னைக்கு அவர் எடப்பாடியை சொன்னாரு.
அதுதாங்க சொல்றேன், ரெண்டுமே கூலிப்படை தாங்க. ஆரியத்தின் கூலிப்படை தான் திராவிடம். இதனாலதான் நாம வந்து தனிச்சிருக்கணும், தமிழ் தேசியமா இருக்கணும், தமிழர்களுக்காக இருக்கணும், அனைத்து உயிர்களுக்காகவும் இருக்கணும், அனைத்து உயிர்களுக்கான கட்சி நம்ம கட்டமைக்கிறது இதுதான். இப்போ வந்து விழிஞ்சம் துறைமுகத்துக்கு வந்து அதானி வந்து துறைமுகம் வந்து கட்டுறாரு. அதுக்கு வந்து மலையை உடைச்சிட்டு போறாங்க. மலையை உடைச்சு கொடுக்குறவன் திராவிடன். இன்ன வரையும் மலையை உடைச்சு உடைச்சி அவன் ஊர்லேயும் மழை இருக்கு. கேரளாவோட மாநிலத்துல துறைமுகம் கட்டுறதுக்கு தமிழ்நாட்டு மலையில உடைச்சி எடுத்துட்டு போறான். கேரளால மழை இல்லாத ஊரே கிடையாது, சுத்தி மழை தான். அதை வந்து ஆரியமான பாஜக வந்து அந்த துறைமுகத்தை வந்து அதானி கிட்ட கொடுக்குது. அதானி என்ன பண்றாப்புல, கேரளாவில் எடுக்காம தமிழ்நாட்டில் எடுக்கிறாரு. தமிழ்நாட்டில் உள்ள திராவிடம் துரைமுருகன் என்ன சொல்றாரு, அதெல்லாம் வந்து அது ஒன்றும் பண்ண முடியாது. பண்ண முடியாததுக்கு நீங்க எதுக்கு இருக்கிறீங்க?
அதுக்கு தானே இந்த அம்மா ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, எங்கள் இடத்துலேருந்து இவ்வளோ 700 லாரியில் பாறை உங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்,
ம் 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 எந்தம்மா?
இந்த இப்போ பழனி கோயிலுக்கு இந்துக்கள் மட்டும்தான் போகணும், வேற யாரும் போகக்கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்தாங்களே, அதே நீதிபதி.
ஆ ஆமாம் ஆமாம். இதுனா 700 லாரி கம்மி. நீங்கள் யாரும் உடச்சி கொடுக்கறதுக்கு? அவங்க அப்பா வீட்டு சொத்தா? எவன் அந்த மலையை 700 லாரி எடுத்துகிட்டு போகலாம், ஒரு நாளைக்கு 100 லாரி எடுத்துகிட்டு போகலாம். நான் என்ன சொல்றேன், அவன் வீட்டை உடச்சி, அவன் வீட்டில் ஒரு பாத்ரூம் இருக்கும், ஒரு பெட்ரூம் இருக்கும். உங்கள் வீட்டு பெட்ரூமை உடச்சி நாங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறோம். உங்கள் வீட்டு கிச்சனை உடச்சி நாங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறோம். உங்கள் வீட்டு ஹாலை உடச்சி நாங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறோம். அறிவு இல்லை, அறிவு இல்லை. எவனோட சொத்துங்க மலை? உங்களுக்கு எனக்கு சொந்தமா? இந்த மண்ணோட சொத்துங்க, இந்த மண்ணோட சொத்து. அதை உடச்சி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு நாளைக்கு 700 லாரி தான். என்ன இதெல்லாம்? ரொம்ப மிக தவறான இதெல்லாம். அந்த மாதிரி ஆரியத்துக்கு துணை போயிட்டு இருக்கு இந்த திராவிடம். இதே வேலையை தான் இப்பயும் ஆரியம் இப்போ இந்த திட்டங்களுக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரி பல சிப்காட்டில் வரப்போகிறது 90%, 95% வடநாட்டு நிறுவனங்கள் தான் வரப்போகுது. அதனால அதில் வந்து ஒன்றிய அரசின் கை நீண்டு இருக்கு. அதுக்கு நிலத்தை விற்கிறது, நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கறது, அதை சுற்றி நிலம் வாங்கி போட்டுருக்கிறது எல்லாமே இங்கே உள்ள திராவிட ஊடக, ஆமாம், திராவிட புரோக்கர்கள் தான்.
புரோக்கர்கள்.
அது வந்து குறிப்பாக திமுக நில சுவாந்தார்கள் தான், ஒரு நில சுவாந்தார் கட்சி தான், அது ஒரு நிலக்கிழார் தான். அப்படி இருக்கிறப்ப அதுக்கும் நம்ம அண்ணன் தான் தடையாக இருக்காரு, நம்ம கட்சி தான் தடையாக இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம், இவங்களை ஒரு அதாவது பெரியவங்க கிட்ட விரும்பி வந்து இணையிற இளைஞர்கிட்ட ஒரு பயமுறுத்துறதுக்கான ஒரு வேலை தான் இது. இதெல்லாம் பார்த்து தமிழ்நாட்டு இளைஞர்கள் பயப்பட மாட்டாங்க.